அக்ஷய திருதியை அன்று இந்த ஒரு பொருளை நீங்க தப்பி தவறி கூட வாங்குனீங்க அப்படின்னா தீராத வறுமை உங்க வீட்டில் ஏற்படும். அதே போல் இந்த ஒரு செயலை கண்டிப்பா செய்யாதீங்க. இதன் மூலமா கடன் சுமை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு பூவை வாங்குனீங்க அப்படின்னா வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும், 100% உறுதி. என்னென்ன பொருட்களை வாங்கலாம், தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அது தவிர என்னென்ன பொருட்களை வாங்கினா நம்ம வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும், என்னென்ன பொருட்களை தானம் கொடுக்கலாம், எந்த நேரத்தில் தங்கம் வாங்கணும், எந்த நேரத்தில் இந்த அக்ஷய திருதியை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அக்ஷய திருதியை அப்படின்னாவே என்ன அர்த்தம்? அக்ஷயம் அப்படின்னா அழிவில்லாதது, பெருகக்கூடியது அப்படின்னு தெரியும் நமக்கு. இந்த நாளில் அதனால தான் தங்கம் வாங்குறோம். அப்போ தான் தங்கம் பெருகிக்கொண்டே போகும் அப்படிங்கிறதுனால வெள்ளி வந்து அடுத்தது வாங்குவோம். இந்த தங்கம் வெள்ளியை தவிர நம்ம வேற பொருட்கள் வாங்குறத நம்ம நினச்சே பார்க்கறதில்ல. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்கள் இருக்கு. இதுல மிக குறிப்பாக சில பொருட்களை வாங்கணும் அப்படின்னா வீட்டில் செல்வ வளம் அதிகரித்து கொண்டே போகும். அக்ஷய திருதியை அப்படின்னாவே அல்ல அல்ல குறையாத நாள், அழிவில்லாத நாள் அப்படிங்கிறப்ப நம்ம சில தவறுகளை செஞ்சாலும் அந்த தவறுகளினால நம்ம வீட்டில் வந்து எதிர்மறை சக்திகளும் பெருகிக்கொண்டே போகும், அதுவும் அழிவில்லாமல் பெருகிக்கொண்டே போகும் அப்படிங்கிறத நம்ம உணர்வதே இல்லை. நிறைய தவறுகளை செய்கிறோம். அதில் இந்த ஒரு தவறை நம்ம செய்யவே கூடாது. இந்த ஒரு பொருளை தப்பி தவறி கூட வாங்கக்கூடாது. இந்துக்களோட மிக முக்கியமான பண்டிகை இந்த அக்ஷய திருதியை. அபுஜ முகூர்த்தம் அப்படின்னு சொல்வது உண்டு. அக்ஷய திருதியை அன்னைக்கு பெருமாளையும் மகாலட்சுமியும் வழிபடுவதால வாழ்க்கையில மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகிக்கொண்டே போகும். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்களை அதனாலதான் இந்த நாட்கள்ல நம்ம வாங்குறோம். இந்த வருடம் மே மாசம் 10ஆம் தேதி அக்ஷய திருதியை வருது. சுக்லபட்சம் 14வது நாள்ல அக்ஷய திருதியை கொண்டாடுறோம். 15 திதிகள்ல மூன்றாவதாக வரக்கூடிய திதி தான் இந்த திருதியை திதி. அக்ஷய திருதி மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குருவை குறிக்கக்கூடியது. இந்த குரு எதுல இருக்கிறாரு உலோகங்கள்லன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்துல. அதனால தான் இந்த தங்கத்தை வாங்குறோம். குருவுக்கு பொன்னன் அப்படிங்கிற பெயரும் உண்டு. இதனால் தான் அக்ஷய திருதி நாள்ல பொன் வாங்குவது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. மே மாசம் 10ஆம் தேதி காலையில 4:17 மணிக்கு திருதியை திதி தொடங்குது. அதே சமயம் மே மாசம் 11ஆம் தேதி வரையும் மதியம் 2:50 மணிக்கு தான் இது முடிவடையுது. இந்த நேரத்துல தங்கம் வாங்க 2 தினங்கள்லையும் எந்த நேரம் மிக முக்கியமான நேரம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். காலையில 5:33 மணி முதல் மதியம் 12:18 வரை தங்கம் வெள்ளி வாங்குவதற்கு சிறந்த நேரமாக சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரம் படி கஜகேசரி யோகம், தன யோகம், சுக்கிர ஆதித்ய யோகம், சச யோகம், மாளவிய யோகம், சுகர்ம யோகம் அப்படின்னு 6 யோகங்கள் உருவாகுது. இந்த யோகங்கள்ல வேலையை தொடங்கணும் அப்படின்னா தனலட்சுமியோட அருள் கிடைக்கும். அதனால தான் இந்த நேரத்துல நல்ல செயல்களை நம்ம செய்யறோம். மகாலட்சுமிக்கு உரிய தங்கம் வாங்குறோம். சுக்கிர ஆதித்ய யோகத்தால திருமண வாழ்க்கை வந்து கணவன் மனைவி உறவு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். சச யோகத்தால சமூகத்துல மரியாதை கௌரவம் கூடும். மாளவிய ராஜ யோகத்தால திடீர் நிதி ஆதாயம் தரும். புதிய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். சுக்கிர ஆதித்ய யோகம் ஏற்படணும் அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு உரிய அந்த உலோகமான வெள்ளி ஒரு கால் பவுனாவது எடுங்க. தங்கத்தை விட வெள்ளி வந்து அதிக ஈர்ப்பு சக்தி உடையது. அதனால உங்களால் தங்கம் வாங்க முடியலன்னா கூட பரவாயில்ல, வெள்ளி கண்டிப்பா துளியோண்டு ஒரு கால் பவுனாவது வாங்குங்க. இந்த வாங்குற தங்க ஆபரணங்கள், தங்க நாணயங்களை பூஜை அறையில வைக்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையோ பூஜை செல்ஃபோ எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா வடக்கு திசையில வைங்க. அந்த இடத்துல தான் லட்சுமி தேவியோட அருளை பெற்றுத்தரும். நேர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ள பாய்ந்து செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரித்து தரும். அக்ஷய திருதியை அன்னைக்கு அதே போல தாமரை மலர் ஒரே ஒரு பூவாவது வாங்குங்க. லட்சுமி தேவிக்கு உரிய பொருட்கள் 108 பொருட்கள் சொல்ற மாதிரி லட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய பூக்கள் எத்தனையோ இருக்கு. அதுல செந்தாமரை மலர் அப்படிங்கிறது லட்சுமி தேவியை மகிழ்விக்கும். அதனால தாமரை மலர் அல்லது கிடைக்கல அப்படின்னா ரோஜா, இதை வாங்கி மகாலட்சுமியை வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் குறையாத செல்வ வளம் இருந்து கொண்டே இருக்கும். நிதி பிரச்சனைகள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா அக்ஷய திருதி அன்னைக்கு லட்சுமி தேவிக்கு குங்கும அர்ச்சனை கண்டிப்பா பண்ணுங்க. குங்குமம், மஞ்சள் இதால உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகம், லட்சுமி தேவிக்கு உரிய எந்த ஸ்லோகம் சொல்ல முடியுமோ அதை சொல்லி நீங்க வழிபடுங்க. அதே போல அட்சய திருதி அன்னைக்கு வீட்டோட நுழைவாயில்ல மாவிளை வந்து கண்டிப்பா கட்டணும். அப்பதான் வீட்டுக்குள்ள எதிர்மறை சக்திகள் வெளியே போய் நேர்மறை ஆற்றலை வந்து வீட்டுக்குள்ள உள்ள இழுத்து தரும், செல்வ செழிப்பு பெருகும். இந்த நாள்ல எதிர்மறை சக்தியை அதிகம் இருக்கக்கூடிய, அதாவது சனி பகவானோடு தொடர்புடைய இரும்பு பொருட்களை நம்ம வாங்கவே கூடாது. இதனால நமக்கு தீராத கடன் சுமை ஏற்படும், துன்பம் ஏற்படும், வறுமை ஏற்படும். இது தவிர பிளாஸ்டிக், அலுமினியம் பொருட்களையும் வாங்கக்கூடாது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி 6 யோகங்கள் கூடி வரக்கூடிய இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு அபுஜ முகூர்த்தத்துல நீங்க யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. அவ்வாறு செய்வதன் மூலம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நீங்க யாருக்கு கடன் கொடுத்தீங்களோ அந்த நபரோடையே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. யாருக்கு வேணுனாலும் அன்னதானம் செய்யலாம். அன்னதானம் அப்படிங்கிறது அக்ஷய திருதியை அன்னைக்கு அவ்வளவு நல்லது. அந்த நாள்ல அதே போல இறைச்சி, மது அருந்தக்கூடாது. அஹா தீஜஸ்ல தாமச உணவு தவிர்க்கப்பட வேண்டும் இந்த நாட்கள்ல அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சாத்வீக உணவுகளை தான் இந்த நாள்ல எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம், வெள்ளி இதை தவிர லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்களில் ஒன்றான பச்சரிசி, வெல்லம், உப்பு, துவரம்பருப்பு இதை நீங்கள் வாங்கலாம். அதே போல் மற்றவர்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை நீங்கள் செய்யலாம். இனிப்பு பொருட்களை தானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாதவர் யாராவது இருந்தால் அவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். அரிசி, கோதுமை இந்த உணவு பொருட்களை தானம் செஞ்சீங்க அப்படின்னா விபத்துக்கள் என்னைக்கும் ஏற்படாது. அக்ஷய திருதி என்னைக்கு அன்னதானம் செஞ்சால் இறைவனுக்கே அன்னமிட்ட பலன் கிடைக்கும். குடும்பத்தில் வறுமை நீங்கும். அதே போல் பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்சது தீவனமோ வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ எதை வாங்கி கொடுத்தாலும் நல்லது. குடை, பானகம், நீர்மோர், விசிறி இதை தானம் செஞ்சாலும் நல்லது அப்படின்னு பவிஷ்ய புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதெல்லாம் செய்யுங்க. செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னது ஒரு ரெண்டே விஷயம்தான். இதை செய்யாதீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.